ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்கலாம், நிறைய வீடியோகள் வந்து சில வீடியோவில் வந்து மனசுக்கு வந்து கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யானை கூட்டம் வந்து தண்ணி குடிச்சிட்டு போகுது. அப்போ தண்ணி குடிச்சிட்டு போகும்போது என்ன ஆச்சுன்னா, சின்ன யானை இருந்து குட்டி யானை திடீர்னு வந்து முதல்ல ஒரு இழு இழுத்துது. அதனால் பதறி போன அந்த யானை அப்படியே தண்ணிக்குள்ளே குதிச்சு அங்கேயும் இங்கேயும் அங்கேயும் இங்கேயும் ஓடி அதை எப்படியாவது காப்பாற்றணும்னு போராடுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் அந்த யானையவே வந்து காணும். ஐயோ யானையை காணுமே யானையை காணுமே சொல்லி தும்பிக்கையை வச்சு அங்கேயும் இங்கேயும் போட்டு தண்ணி ஃபுல்லாகவே வந்து தேடிக்கிட்டு இருக்கு. இதை பார்க்குறவங்க மனசே வந்து கலைஞ்சிருதுன்னு சொல்லலாம். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய தாய் கண் முன்னாலே வந்து மக்களை வந்து இழுத்துட்டு போச்சு. அதனால் தன்னுடைய குழந்தைய வந்து அது தேடுது. அங்கேயும் இங்கேயும் அங்கேயும் இங்கேயும் தேடி தும்பிக்கையால் தேடி பார்க்குது. எங்கே இருக்குன்னே வந்து தெரியலை. இது தவியாக தவிக்குது. மிச்ச யானையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கரையில் நின்றுக்கிட்டு இதை பார்க்கும்போது இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இன்ஸ்டாகிராம்லலாம் எல்லோரும் பார்த்து வந்துட்டு இருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.